ஜெய பிரத்யங்கரே. பக்தகோடி அன்பர்களே வணக்கம். அம்மன் அடிகளார் யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்னை ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கராதேவி உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் தரட்டும். நாளை எட்டாம் தேதி வாரத்திலே பார்த்தேன்னா குருவாரம். பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிய அத்துணை செல்வத்திற்கும் நாளை ரிசல்ட்டு வெளிவருகிறது. இதிலே தேர்ச்சி பெறுகின்ற மாணவர்கள் அத்துணை நல் அன்புள்ளங்களுக்கும் எம் நம்முடைய ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கராதேவி குருபீடத்தின் சார்பிலும், ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கராதேவி ஆலயத்துடைய சார்பிலும், ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கராதேவி தர்ம பரிபாலன அறக்கட்டளையினுடைய சார்பிலும் மற்றற்ற வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மென்மேலும் கல்வியிலே வெற்றி மாலை சூட உங்கள் எல்லோருக்கும் நம்முடைய அன்னை ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கராதேவி உறுதுணையாக இருப்பாள். மகிழ்ச்சியாக வாழுங்கள். அதேபோல் இந்த தேர்விலே தேர்ச்சி பெறாத அன்பர்கள் குழந்தைகள் இருந்தால் அவர்கள் யாரும் மனம் தளர வேண்டாம். எந்த அளவிற்கு தங்கத்தை புடம் போடுகின்றார்களோ அந்த அளவுக்கு அது மெருகூட்டும், பளபளப்பாக இருக்கும். அதான் ஒரு கதை ஒண்ணு உண்டு. கருங்கல் இருக்கு, கருங்கல் சிற்பி வேலை செய்யறாங்க. அதுல படி இருக்கு பாருங்க, கருங்கல் படி. அது சொல்லுதான், இறைவா சிற்பி ஒரே சிற்பி தான், கல்லும் ஒரே பாறையில ஆன கல்லு தான், நீ மட்டும் கற்பகிரகத்துல இருக்கிற, உன்னை எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறாங்க, நான் வந்து வெளியில படியா இருக்க, என்னெல்லாம் மெரிச்சிட்டு போறா, தாண்டிட்டு போறா அப்படின்னு சொல்லி அந்த படி சொல்லிச்சான் கருவறையில இருக்கிற மூலவரை பார்த்து. அப்போ அந்த கர்ப்பகிரகத்துல இருக்கின்ற இறைவன் என்ன சொன்னாரா, படி உன்னை உளியால அடிச்சதும் நாலு அடிக்கு நீ தாங்கல, வலிக்குதுன்னு துடிச்ச, அதனால உன்னை படியாக்கிட்டாங்க. நான் கண்ணுக்கு ஆயிரம் அடியும் உடம்புக்கு ஆயிரம் அடின்னு அவர் கணக்கு அது மாட்டுக்கு விரிக்கிறார். அதே போல அத்தனை உளியால நான் அடி வாங்கினேன், பொறுத்து இருந்தேன், அதனால என்ன கர்ப்பகிரகத்துல வச்சு வழிபடுறா அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான் கடவுள். அதே போலதான் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாத அன்பர்களுக்கு மனதார நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் புடம் போட்ட தங்கம். அடுத்தபடி தேர்வு எழுதி இன்னும் அதுலேயும் சில வாய்ப்புகள் உங்களுக்கு கற்றுத்தரும். அதுலேயும் சில சொற்களை நீங்க கற்றுக்கொள்வீர்கள். அடுத்த படி எடுத்து வைப்பதற்கு உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். ஆக தேர்விலே நாம் தேர்ச்சி பெறவில்லை என்று யாரும் தீங்கான முடிவு எடுக்க வேண்டாம். கண்டிப்பாக மறுபடி தேர்வு எழுதுங்கள். உங்கள் எல்லோருக்கும் அன்னை ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கராதேவி அருகிலேயே இருந்து உங்களை எல்லாம் தேர்ச்சி பெற வைப்பாள். ஆக நாம் எந்த அளவிற்கு அடிபடுகிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு வாழ்விலே வளர்ச்சி உண்டு. ஆக தேர்ச்சி பெறும் அன்பர்களுக்கு நம்முடைய ஆசிகள். மென்மேலும் வாழ்விலே வளம் பெற அன்னை ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கராதேவி அருள் புரிவாள். தேர்ச்சி பெறாத அன்பர்கள் அதீத வாழ்த்துக்கள். எதுக்குன்னா உங்க மன தைரியத்திற்கு, அந்த தைரியத்தோடு மீண்டும் நீங்கள் தேர்வு எழுதி வெற்றி பெற வேண்டும் என்று நாம் வாழ்த்துகின்றோம். ஜெய் பாதாளகாளி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரே.